Aalumaigal தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் மாலா கோபால். நான் கடந்த 30 வருடங்களாக அமெரிக்காவில் வசித்துக் கொண்டிருக்கிறேன். தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டு அமெரிக்காவில் குடிபுகுந்து அங்கே செட்டிலான ஒரு தமிழ் விரும்பி. நான் இங்கே இருக்கும்போது மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அங்கே போனதுக்கப்புறம் நம்ம ஊரை விட்டு தள்ளி போயிட்டோம் அப்படின்ற ஒரு ஏக்கமா என்னான்னு தெரியல, தமிழ் மேலே அதிகப்பற்று எனக்கு. அங்கே குழந்தைகள் பிறந்ததுக்கப்புறம் நம்ம குழந்தைகள் வருங்கால சந்ததியினர் தமிழ் தெரியாமல் போயிடுமோ அப்படின்ற ஒரு கவலை எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. அதுவோ என்னவோ தெரியல, ஏதாவது செய்யணும், அடுத்து அங்கே அயல்நாடு வாழும் தமிழர்கள் நம்மளோட அடுத்த சந்ததியருக்கு அந்த தமிழ் குரல் கேட்கணும், அதை அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் சரி தமிழ் ஸ்கூல் அப்படின்ட்டு சும்மா சின்னதாக ஆரம்பித்து நம்ம குழந்தைகள் நம்ம சுற்றி உள்ள ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைகள் சேர்த்து தமிழ் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படி தான் நினச்சோம். நம்ம தனியாக தமிழ் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு மன்றம், அதாவது ஒரு சங்கம், தமிழ் சங்கம், தமிழ் மன்றம் அப்படின்னு ஒரு பொது ஒரு அமைப்பின் மூலம் சொல்லி கொடுத்தா அது எல்லாரையும் சென்றடையும், அது காலகாலமாக மற்றவங்க செய்வாங்கன்னு நினச்சோம். அதுக்கு ஏதுவாக இன்னும் நண்பர்கள் இருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து அங்கே ஒரு தமிழ் பள்ளி ஒன்று ஆரம்பித்து அங்குள்ள குழந்தைகளுக்கு தமிழ் சும்மா சொல்லி கொடுக்கணும், வார்த்தைகள் வரணும்னு நினச்சோம். அதுதான் எங்களுடைய முதல் இது. அது அப்படியே மேலே மேலே வளர்ந்து பல பள்ளிகள், அதாவது 4 குழந்தைகளை ஆரம்பித்த தமிழ் சங்கத்தின் வழியாக அப்படி ஆரம்பித்த அந்த பள்ளி கிட்டத்தட்ட 400 குழந்தைகள், இன்னைக்கு 400க்கும் மேற்பட்ட 1000க்கு மேற்பட்ட குழந்தைகள் இப்போ தமிழ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நினைக்கும் போது ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. இப்படி விளையாட்டாக ஆரம்பித்த இந்த தமிழ் பள்ளி பல கிளைகள், பல பள்ளிகள் அப்படின்னு பல இடத்துல ஹியூஸ்டனை சுற்றி, நான் ஹியூஸ்டன் டெக்சாஸில் இருக்கேன். அங்கே மீனாட்சி கோவில் ரொம்ப புகழ்பெற்ற கோவில் அமெரிக்காவிலையும், அந்த இடத்துல இருக்கிறதுல நிறைய குழந்தைகள் தமிழ் படிக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த சேவை செய்யறதுல. தமிழ்னா என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்களே அது இது சொல்லிக் கொடுக்கணும். முதல்ல பேச கற்றுக் கொடுக்கணும், அப்புறம் எழுத கற்றுக் கொடுக்கணும், அப்புறம் அப்படின்னு கதை சொல்லணும் அப்படின்னு ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் திருக்குறள். எப்போ திருக்குறளில் நம்ம தமிழ்தாய் வாழ்த்து பாடி உடனே ஒரு திருக்குறள் சொல்லி தான் அந்த கிளாஸ் ஆரம்பிக்கிறதுன்னு ஒரு இது இருக்கும். அதில் நிறைய குழந்தைகள் திருக்குறள் சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்புறம் வருடாந்திர போட்டி வைப்போம். திருக்குறள் போட்டி வரும், எழுத்து போட்டி, கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, இப்படின்னு பல வகையான பண்ண குழந்தைகள் ஆர்வத்தோடு படித்தாங்க. அது எல்லாருமே தன்னார்வலர்கள் தான், டீச்சரும் பேரண்ட்ஸு அப்படி அவங்களே சேர்ந்து பண்ணுறது தான் இது. அப்புறம் காலடைவில் நிறைய குழந்தைகள்லாம் திருக்குறள் படிக்க ஆரம்பிச்சதும் திருக்குறளுக்குன்னு தனியாக ஒரு போட்டியே வச்சோம். நிறைய திருக்குறளை சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்கள இன்னும் ஊக்கப்படுத்தணும்னு டாலர் பெர் குறள் அப்படின்னு ஒரு தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் அந்த அமைப்பின் மூலமாக பண்ணிட்டு இருந்தோம். அதுவும் நல்ல சிறப்பாக அது இப்போ ஒரு குறள் சொன்னால் குறளும் பொருளும் சொன்னவங்களுக்கு $1 அப்படின்னு 900 800 அந்த மாதிரி அந்த அளவுக்கு குறள்லாம் சொன்ன குழந்தைகள்லாம் இருக்காங்க. அதுக்கப்புறம் தோணுச்சு, நாங்கள் குறள்லாம் சும்மா மனப்பாடம் பண்ணிட்டு படிச்சுட்டு மறந்துடக்கூடாது, அதை புரிஞ்சு நம் வாழ்க்கையில என்ன எப்படி நம்ம அதை அப்ளை பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை ஒவ்வொருத்தரும் உணரணும் அப்படின்றதுக்காக பல வகையில், அதாவது மனப்பாடம் அப்படின்னு இல்லாமல் அதை ஒரு இசையா சீக்கிரம் அது மனசுக்குள்ள பதியும், புரியும் அப்படின்றதுக்காக இசையா அதை கொண்டு வரலான்ட்டு ஒரு எண்ணம் வந்தது. பல பேர் பல வகையில பண்ணியிருக்காங்க. நாங்கள் யோசித்தோம், எனது மகன் வந்து பாடக்கூடியவர், கர்நாடக சங்கீதம் படித்து பாடுவார். ஆனால் அவங்கள திருக்குறள் சொல்லும்போது அவங்க அதை பாட்டாக படித்து மனப்பாடம் பண்ணதை பார்த்துருக்கேன். சரி, அதை அழகான பாட்டு வடிவில் கொடுக்கலான்னு தான் பிளான் பண்ணி ஒரு செமி கிளாசிக்கல், ரொம்ப கிளாசிக்கல்னு இல்லாமல் சாதாரணமாக இல்லாமல் செமி கிளாசிக்கலாக பண்ணணும்னு ஓன் கம்போசிஷனில் எனது மகன் ஆதிகோபால் அவர்கள் பாட, VK Kannan என்ற ஒரு மியூசிக் கம்போசர் அவங்களோட துணையில் 1330 குறளையும் பாட்டா இசை வடிவாக அது செஞ்சுருக்கோம். ஒரு அதிகாரத்திற்கு ஒரு ராகம், அதாவது 100க்கு மேற்பட்ட அதிகாரம், 133 அதிகாரம், அதில் 100க்கு மேற்பட்ட ராகத்தில் ஒரு ஒரு அதிகாரத்துக்கு ஏற்ற அந்த மூடுக்கு ஏற்ற மாதிரி ராகம் பண்ணி ரொம்ப அருமையாக அதுக்கு நடனம் பண்ணக்கூடிய வகையிலையும் இருக்கணும்னு சொல்லி அந்த பாட்டை 2022ல் அது ஒரு இசை வடிவாக குறளுக்கோர் கீதம் அப்படின்ற பேரில் அதை நாங்கள் வெளியீடு, இசைத்தட்டு வெளியீடு விழா நடத்தி அது நல்ல ரீச் அவுட் ஆச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட், ஓ இந்த அளவுக்கு இந்த இவ்வளோ அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறாங்க, நிறைய குழந்தைகள் அதை வந்து பாட்டாக கேட்கறதுல இன்னும் ஆர்வம் காட்டுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுது. அப்புறம் அதுக்கு டான்ஸ் பண்ணாங்க. அதுவும் பல நடன பள்ளிகள்லாம் சேர்ந்து அந்த அதிகாரத்தை எடுத்து டான்ஸ் பண்ணாங்க. அது பாடலாகவும் பாடி அதுக்கு பாடல் ஆடலும் ஒரே நேரத்தில் லைவாகவும் பண்ணியிருக்கோம்.
இப்படி இது அப்படியே இல்லாமல் குறளுக்கோர் ஓவியம் அப்படின்றது உலகளாவியில் உள்ள எல்லாருமே கலந்து கொள்ளக்கூடிய வகையில் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி அந்த குறளுக்கோர் ஓவியம் அப்படின்ற ஒரு காம்படிஷன் வச்சோம். அது வந்து எதிர்பாராத விதமாக அதிக பார்ட்டிசிபெண்ட் நிறைய பேர் அதில் கலந்துக்கிட்டாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த குறள் அந்த ஓவியம் வரையும் போது அவங்க புரிஞ்சுதான் அந்த ஓவியத்தை பண்ண முடியும். அதில் வந்து சும்மா மனப்பாடம் இல்லாமல் அதுலேயும் புரிதல் இருக்கு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சனால கடந்த 3 வருஷமாக அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஒரு வருஷத்துக்கும் அதிகமான அந்த கலந்துக்கிறவங்களுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கு. அதுக்கு பரிசும் கொடுக்குறோம். முதல் பரிசு $50, இரண்டாவது பரிசு $30. இந்த ஒரு ஒரு வயசு, அதாவது 3 குரூப் இருக்கு, ஏஜ் குரூப் வைஸ் கொடுக்குறோம். அது உலகத்தில் எந்த மூலையிலேருந்து யார் வின் பண்ணாலும் அந்த ஊருக்குரிய அந்த கேஷ் ப்ரைஸை அவங்களுக்கு கொடுக்கறதாகவும் எல்லாருக்கும் you certificate கொடுக்கறதாகவும் சொல்லியிருந்தோம். நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. நாங்கள் ஹியூஸ்டனில் இருக்கிறனால இந்த சில்ட்ரன்ஸ் டே ஈவெண்ட் அந்த டைமில் தான் அந்த ஆர்ட்டெல்லாம் டிஸ்பிளே பண்ணி அங்கே உள்ளவங்க வந்து அதை பார்த்து அதிலிருந்து ஒரு பரிசு, அதாவது பீப்புள் சாய்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்களோ அதுலேருந்து ஒரு பரிசு, அந்த ஒரு பரிசுக்கு $100 அப்படின்னு ஒரு பரிசும் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. இன்னும் அதை தொடர்ந்து இன்னும் பல வகையில் செய்யணும் அப்படின்னு நிறைய அதுக்கான முயற்சிகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் ஒரு அதிகாரத்துக்கு ஒரு ஓவியம் அப்படின்னு பண்ணி ஒரு புக்காக போடுறதுக்கு, அதாவது 133 அதிகாரத்துக்கு 10 குறளையும் புரிஞ்சு ஒரு ஓவியம், அது ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. சீக்கிரம் அதையும் நாங்கள் வெளியீடு செய்ய தயாராக இருக்கோம். இது இப்படியே இல்லாமல் இதில் வந்து பேச்சு போட்டியும் இருக்கு. குறளும் குறளும் குறளுக்கோர் குறள் அப்படின்ற ஒரு தலைப்பிலையும் குறள் பாடுவாங்க. அதை கதாகாலட்சேபம் மாதிரி அதை ஒரு கதையாக சொல்லுவாங்க. அந்த நிகழ்வுகளும் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கும் நல்ல வரவேற்பு இருந்தது. அது இல்லாமல் இந்த குழந்தைகள் தினம் அப்படின்ற கொண்டாடுற அந்த தலைப்பில் அந்த குறளை எடுத்து அதுக்கான பாட்டு, பேச்சு போட்டி அதுவும் செய்கிறோம். ஒரு ஒரு விழாவுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது தந்தையர் தினம் அந்த டைம்ல அதுவும் அவங்க அந்த இல்லறம் அப்படின்ற ஒரு இதை எடுத்து அதுக்கு தனித்தனி ஒரு ஒரு தலைப்புக்காகவும் ஒரு பேச்சுகளும் நடக்குது. பட்டிமன்றம், கருத்தரங்கம், கதை அப்படின்னு குறள் சார்ந்த என்னென்னலாம் செய்ய முடியுமோ, எப்படிலாம் பல வகையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு டேலண்ட் இருக்கும். அதை வச்சு அவங்கள திருக்குறளை படிக்கவும் கற்றுக்கவும் அதை புரிந்து கொள்ளவும், படிச்சுட்டு மறக்கிறது இல்லை, புரிந்து கொண்டு அது எப்படிலாம் நமக்கு இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில திருக்குறளோட நம்ம கலந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம் இந்த குரல் கூடல் செம்மொழி அறக்கட்டளை அமெரிக்கா என்ற அமைப்பு. அதன் நிர்வாக தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நானும் தலைவராக இருக்கேன். ரொம்ப மிக்க மகிழ்ச்சி இப்படி ஒரு சர்வீஸை கொண்டு எல்லா இடத்துலையும் பண்ணுறதுக்கு. அதாவது நான் 25 வருஷமாக தமிழ் பள்ளி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அது தமிழ் மன்றம் அப்படின்ற அமைப்பின் மூலிமா சொன்னோம். அதில் தமிழ் படிக்க வரவங்க எல்லாம் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் தான். 90-99% இந்திய வம்சாவளிகளை சேர்ந்து தமிழர்கள், அதிகமாக தமிழர்கள் தான் இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ரேராக எனக்கே ஒருத்தர் இருக்காங்க. அங்கே அமெரிக்காவில் உள்ள ஒரு டீச்சர், அதாவது வெள்ளைக்காரவங்க, அவங்க அமெரிக்கா ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க. அவங்களே வந்து தமிழ் படிச்சுட்டாங்க. அவங்க எனக்கிட்டையும் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்க. அந்த மாதிரி தமிழ் ஆர்வலர் அந்த ஊரில் உள்ளவங்க நம்ம கலாச்சாரத்தின் மேலே ரொம்ப ஆசையாகவும் நம்ம மொழி மேலே ஆசைப்பட்டு வந்து படிக்கிறவங்க கொஞ்சம் பேரும் இருக்காங்க. அது இல்லாமல் நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க அந்த ஊரில் ரொம்ப நாளாக தங்கி இருந்து அடுத்த ஜென்ரேஷன் வேற அந்த ஊர் பொண்ணு, ஒரு வெள்ளைக்கார பொண்ணோ இல்லை வேற யாரையாவது கல்யாணம் பண்ணவங்க இருந்தாலும் அந்த குழந்தைகளை வந்து இங்கே படிப்பாங்க. அது கொஞ்சம் ரேரு, இருந்தாலும் அவங்களும் இதில் வந்து படிப்பாங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் வந்து இன்னைக்கு எப்படி வாழணுன்ற விஷயத்த அப்பவே சொல்லிட்டு போயிட்டாரு. பல காவியங்கள் இருக்கு, நிறைய காவியங்கள் வந்து சங்க இலக்கியத்துல நிறைய புத்தகங்களும் நிறைய படிச்சிருக்கோம். சில இதெல்லாம் இந்த காலத்துல இப்ப இந்த காலகட்டத்துல எப்படி அதை நம்ம கொண்டு நம்மளோட எப்படி வாழ்க்கை முறையில கலந்து நம்ம அதை கொண்டு போகணுன்றது கொஞ்சம் இதா இருக்கும். அது ஒரு ஒன்று கற்பனையா இருக்கும், இல்லைன்னா இந்த காலகட்டத்துக்கு ஏற்றது இல்லாம இருக்கும். திருக்குறளை எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்க எடுத்தாலும் கல்வியாகட்டும், நட்பாகட்டும், அரசியல், எது எடுத்தாலும், இல்லறம், எல்லாத்துக்குமே இன்னைக்கு இப்ப என்ன வேணுமோ அது அதுல இருக்கு. அதுதான் ஒரு மாயம். அது எப்படி அவர் பண்ணாருன்றது ஒரு ஆச்சரியம், வியப்பு. இப்படிப்பட்ட ஒரு அரிய பொக்கிஷம். அதாவது மற்ற எல்லாமே தமிழ்னா தமிழ் சார்ந்தவங்க மட்டும்தான் படிப்போம். இது உலக பொதுமறை. எல்லா நாட்டில் உள்ளவங்களும் எந்த மதத்தை சார்ந்தவங்களும் எல்லாருக்கும் அதை அப்ளை பண்ணக்கூடிய வகையில திருவள்ளுவர் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. நமக்கு இல்லை, இந்த உலகத்துக்கே கொடுத்துட்டு போயிருக்காரு. யார் வேணா அதை பின்பற்றலாம்.
அது வந்து பொதுவான பொதுமறைன்றதுனால அது மேலே அதிக ஆர்வம் எனக்கு. அந்த இதில் அதிகமான எக்ஸ்போஷர் கிடையாது. ஆனால் எல்லாரும் என்கரேஜ் பண்ணுவாங்க. நான் அங்கேயும் வந்திருக்காங்க. வந்து தமிழ்ச்சேர் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் உள்ள ஹார்வர்டு பல்கலைக்கழகம், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அது அந்த பல்கலைக்கழகம் வந்து உலகிலேயே மிக சிறந்த ஒரு பல்கலைக்கழகம். அதுக்குள்ள தமிழ்ச்சேர் அப்படின்ற தமிழுக்கான இருக்கை, அதுக்காகவும் இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் இன்னும் பல அரசியல்வாதிகளோ இல்லை நல்ல விஐபி ஈவன் கமலஹாசன் அவர்கள் அந்த மாதிரி எல்லாருமே அதுக்காக நிதி உதவியும் கொடுத்துருக்காங்க, ஒத்துழைப்பு பண்ணியிருக்காங்க. ஹியூஸ்டன்லேயும் தமிழ் சேர் அப்படி, அதாவது தமிழ் இருக்கை அதுக்கும் இருக்காங்க. இவர் நம்ம ஓ பன்னீர்செல்வம் முன்னால் அவரும் வந்திருந்தார். அவங்க எல்லாமும் நல்ல என்கரேஜிங்காக அங்கே உள்ளவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக சொல்லுவாங்க. நான் நேரடியாக தமிழ் பள்ளிக்காகவோ அல்லது இந்த குரல் கூடல் செம்மொழி, குரல் கூடல் செம்மொழி அறக்கட்டளைன்றது இப்போ ரீசெண்டாக தான், இதுக்காக யாரையும் போய் நம்ம பார்த்ததாகவோ நமக்கு இது பண்ணதோ தெரியல. பட் தமிழ் சேருக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நாம் வந்து நம்ம தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போயிட்டோம். எனக்கு முதல்ல நம்ம தமிழை மறக்கக்கூடாது. நம்ம குழந்தைங்க, அதாவது நாங்கள் மறக்க மாட்டோம், இங்கே தான் வளர்ந்தோம் போயிட்டோம். அங்கே பிறக்கிற குழந்தைங்க நம்ம தாய்மொழி, எங்கே போனாலும் நம்ம தாய்மொழி ஒரு நமக்கு அதுதான் வந்து அடையாளம், அதை விட்டு போகக்கூடாது அப்படின்றதான் எங்களோட குறிக்கோள். அதுக்கப்புறம் நல்லா கற்றுக்குறாங்க அங்கே உள்ளவங்க. இப்போ நிறைய வசதிகள் இருக்குது. நாங்கள் போன டைமை விட இப்போ நிறைய வசதிகள் இருக்குது. ஏன்னா டிவி, யூடியூப், இது மாதிரி உங்களை மாதிரி பல சேனல்கள் பல விஷயங்களை சொல்கிறீங்க, உடனே பார்த்துக்க முடியுது. தமிழ் தட்டெழுத்து இதெல்லாம் இருக்குது, டைப் அடிக்க எல்லாமே இருக்குது. அப்போ எங்களுக்கு அதெல்லாம் இல்லை. அதனால நாங்கள் ரொம்ப பயந்தோம், விட்டு போயிடுமோ விட்டு போயிடுமோன்னு. குழந்தைங்களை எப்படியாவது தமிழ் படிக்க வச்சிடணும், தமிழ் ஓசை காதுல விழணும், அங்கிருந்து இங்கே வந்தால் அவங்க தமிழ் புரிஞ்சுக்கணும், அப்படிதான் எங்கள் நோக்கமாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் இப்போ நினச்சோம் அது சாதாரணமாக வந்துடுது. அதை ஒரு கலை வடிவா, அதை வெறும் தமிழ் படிச்சுக்கிட்டோம் தமிழ் தெரிஞ்சுக்கிட்டோம்னு இல்லாமல் அதுக்குள்ளே நம்ம போய் அது கலையாகவும் ஒரு, அதாவது லாங்குவேஜ் ஆர்ட் கல்ச்சர். தாய்மொழிங்கிறது வெறும் மொழி மட்டும் இல்லை, அது வழி வழியாக நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடுகளும் நம்ம சேர்ந்து தான் அதோட ஊட்டி விடுறோம் குழந்தைகளுக்கு. அதனால நம்ம கலாச்சாரம் விட்டு போகாம இருக்கணும். நம்ம கலைகளையும் நம்ம இங்க நாடு கடந்து போனாலும் நம்ம கலைகளையும் அங்க கொண்டு செல்றோம். லைக் பரதம், அங்க எல்லாம் பரதநாட்டிய ஸ்கூல் இருக்கு, கர்நாடக சங்கீதம் படிக்கிறவங்க சொல்லி கொடுக்குறவங்க இருக்கிறாங்க, மிருதங்கம் இது மாதிரி இன்ஸ்ட்ருமெண்டல் எல்லாமே அங்க பண்றோம். அப்ப கலையும் நம்ம எடுத்துட்டு போயிடும் கூடவே.
லாங்குவேஜ், அது மொழி, கலை, கலாச்சாரம், அது மூணும் நமக்கு விட்டு போகாம நம்மளுடைய அடையாளம், அந்த அடையாளத்தை நம்ம விடக்கூடாதுன்னா பேசிக்கா இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம்.
உங்க ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஃபீல்டு. அது மெடிக்கல் ஃபீல்டுல இருந்து எப்படி ஒரு இலக்கியத்துக்கு தாவறதுக்கு ஏதாவது இன்ஸ்பிரேஷன் இருக்கா?
எனக்கே தெரியல. மெடிக்கல் ஃபீல்டு அப்படிங்கிறது நான் ஒர்க் பண்ணேன், அது என் வேலைன்னு நினச்சிருந்தேன். அது எனக்கே தெரியல எனக்குள்ளேயே இந்த தமிழ் ஆர்வம் இருந்திருக்குன்னு. அங்கே போனதுக்கப்புறம் இந்த முதல்ல சொன்னபடிக்கு நம்ம குழந்தைகள் தமிழ் தெரிஞ்சுக்கணும்னு தான் நினச்சோம். அப்புறம் தான் தெரிஞ்சுது அது எனக்கு பிடிச்சிருக்கு. நான் கொஞ்சம் கவிதையெல்லாம் எழுதுவேன், யாருக்கு பற்றியாவது ஏதாவதுன்னா கவிதை எழுதுறது, பாட்டு லிரிக்ஸ் ஏதாவது எழுதுறது, இப்படிலாம் நினைக்கிறத எழுதுனது. அப்போதான் தெரிஞ்சது நான் ஒன்றும் தமிழ் லிட்ரேச்சரோ இல்லை தமிழில் முறையான பெரிய கல்வி அப்படிலாம் ஒன்றும் இல்லை, தமிழ் ஆர்வம், அந்த ஆர்வத்தில் வந்தது தான் இதெல்லாம். வேலையை நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதை செஞ்சிட்டு இருப்போம் எல்லாருமே. நான் மட்டும் இல்லை, என்னை போல பல துறைகளில் உள்ளவங்க, மெடிக்கல் இல்லாமல் ஐடி, அது பல துறைகளில் உள்ளவங்க எல்லாருமே தமிழ் மேலே, தமிழ் தாய்மொழி மேலே பற்று கொண்டு, அதாவது வீக்கெண்டு எங்களுக்கு வாரத்தில் 5 நாள் நாங்கள் ரொட்டீன் வேலை, நம்ம வேலை என்ன செய்கிறோமோ, பள்ளிக்கூடம் பசங்க போகிறாங்களோ எதுவானாலும் அது நடக்கும். சனி ஞாயிறு இந்த 2 நாளும் நம்மளுடைய மொழிக்காகவும் கலாச்சாரத்துக்காகவும் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து எங்கெங்கேயோ இருந்தாலும் எல்லாரும் ஒரு இடத்துல வந்து சேர்ந்து, மீனாட்சி கோயில் அங்கே இருக்குது, அது வந்து எல்லாரும் வந்து இருந்து அந்த இடத்துல தமிழ் பள்ளி அங்கே தான் நடக்கும். ஹெரிட்டேஜ் கிளாஸும் நடக்கும். அதாவது நம்ம வேதம் சொல்லி கொடுக்கறது, நம்ம ரிலீஜியஸை பற்றி சொல்லி கொடுக்குறது, அதுவும் இருக்கும். அதனால் அந்த இடத்துல எல்லாரும் ஒன்று சேர்ந்து பல துறைகளில் உள்ளவங்களும் ஒன்றா சேர்ந்து நம்ம தாய்மொழியும் நம்ம கலைகளையும் கலாச்சாரத்தையும் படிக்கிறதுக்கு அது ஒரு கூடுதலாக இருக்குது. அது எனக்கு அப்படி குரல் கூடல் அப்படின்னு ஒரு பேரே அதில் செலக்ட் பண்ணதுக்கு அதுவும் ஒரு காரணம். நம்ம கூடணும், குரலால் நம்ம எல்லாரும் ஒன்றா கூடணும் அப்படின்ற ஒரு இது வரணும் தான் அந்த பேரே வச்சோம். குரல் கூடல் செம்மொழி, செம்மொழி நம்ம தமிழ்மொழி செம்மொழி அறக்கட்டளை அப்படின்ற இது வச்சோம். பொங்கல் கண்டிப்பாக பொங்கல் வந்து பெரிய விழாவாக இருக்கும். அது தமிழ் சார்ந்த விழாவாக தான் இருக்கும். அதிகமாக வந்து தமிழர்கள் ஒன்றா சேர்ற ஒரு விழா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொங்கல் தான். பொங்கல் எப்படி அங்கே செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா, மீனாட்சி கோவிலில் இங்கே எப்படி வைக்கிறோமோ அது மாதிரி பொங்கல் வைக்கிறது. வெளியில் அடுப்பு வச்சு விறகு வச்சு பொங்க பானை வச்சு பொங்குறது அன்னைக்கு. அது வந்து கோவில் செய்வாங்க. அப்போ தமிழர்கள் அல்லாமல் எல்லாருமே வந்து கலந்துப்பாங்க. தெலுங்கு, மலையாளம் எல்லாருமே கலந்துப்பாங்க. அதில் தமிழர்கள் அதிகமாக கலந்துப்பாங்க. விளையாட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பட்டம் விடுறது, அது ஒரு நாள் பட்டம் இது பண்ணுவாங்க. அப்புறம் ஜல்லிக்கட்டுன்னு நம்ம தனியாக அங்கே போய் பண்ணுற அந்த பழக்கம் கிடையாது. இந்த நம்ம இங்கே விளையாடுற அந்த கொம்பு, சிலம்பு, அப்புறம் அந்த பொய்க்கால் குதிரை, அதெல்லாம் வந்து இப்போ நானுமே கூட அதெல்லாம் பண்ணியிருக்கேன். இங்கேருந்து பொய்க்கால் குதிரையை எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் குழந்தைகளெல்லாம் ட்ரெயின் பண்ணி நிஜமாவே அந்த இது பண்ணாமல் அப்புறம் இதெல்லாம் செய்து எல்லாம் பண்ணியிருக்கோம். அந்த இதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து அங்கே உள்ள பொருட்களை வச்சு பண்ணுறது பொங்கலுக்கு அதிகம். இதுவரை நான் ஒரு புத்தகம் எழுதி வெளியிட்டது இல்லை. எழுதணும்னு ஆசை இருக்குது. சின்ன சின்னதாக அப்பப்போ ஆர்டிக்கல் அந்த நியூஸ் பேப்பருக்கு இல்லை இந்த புக்குக்கு, ஈவன் விகடன் இதில் அது மாதிரி கேட்கும்போது எழுதி கொடுத்துருவேன் என்ன இதுன்னு. ஒரு புத்தகமாக வெளியீடு பண்ணதில்லை. இப்போ வந்து அந்த குறளுக்கு ஒரு ஓவியம்னு அதுக்கு ஒரு புத்தகம் வெளியிடுறதுக்காக தயார் நிலையில் இருக்குது. இது தவிர்த்து பிளான் இருக்குது, அது எதை பற்றி எழுதுவோம் என்னன்னு இப்போ தெரியல. இப்போ என்னுடைய முழு நேரம், முழு நோக்கம், முழு நேரமும் எந்த அளவுக்கு தமிழையும் நம்ம கலை, கலாச்சாரம், திருக்குறள் சார்ந்த அத்தனையும் எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கணும், அதில் தான் என்னுடைய முழு கவனம். புத்தகம் எழுதுறதுக்கான வாய்ப்புகள் வரும், பண்ணிட்டு இருக்கோம். இப்படி ஒரு படைப்பை கொடுத்த நமக்கு திருவள்ளுவர் திருக்குறளை கொடுத்துருக்காரு. ஆனா அவரை பத்தி புகழ்ந்து பாடுறது எவ்வளவு ஒரு பெருமை, சந்தோஷம் அப்படின்னு நினைச்சு அவர் பத்தின பாடல் வள்ளுவநாதம் அப்படின்ற ஒரு பாடல் திருவள்ளுவரை பற்றி எழுதி அதையும் VK Kannan அவர்கள் கம்போசிஷன்ல ஆதி கோபாலோட வாய்ஸ்ல அந்த பாடலை பாடி இந்த 2024 ஜனவரியில அதை ரிலீஸ் பண்ணோம் அந்த பாட்டை. அந்த பாடலுக்கு நடனம் செய்து யூடியூப்ல இருக்கு, குரல் கூடல் யூடியூப்ல அதுவும் இருக்கு, பார்த்து மகிழலாம். அதே போல இந்த வருடம் திரும்பவும் இன்னொரு பாட்டு திருவள்ளுவரை பத்தின பாடல் அவர் பேர்ல எழுதி மிஸ் AR Rehana அவங்களோட இசையமைப்பில் அந்த பாடல் ஜனவரி வெளியீட தயாராகிட்டு இருக்கு. அதுவும் நல்லா சிறப்பாக எல்லாரையும் சென்றடையும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நிறைய பேர் இருக்காங்க.
ஒரு லிஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா பெரிய லிஸ்ட் இருக்கு. ஆனால் முக்கியமாக ஒரு சிலரை நான் இங்கே சொல்லியே ஆகணும் கடமைப்பட்டிருக்கேன். முதல்ல நான் இப்படி ஒரு எண்ணம் எனக்கு வந்தது, அதாவது ட்ரீம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரீமை வந்து நிஜமாக்கணும்னா அதுக்கு பலரோட ஒத்துழைப்பு வேணும். இப்படி ஒரு பாட்டாக கொண்டு வரணும்னு நினச்சேன். நிறைய பேர் பாட்டு பண்ணியிருக்காங்க. எப்படின்னா பாடல் அது வரும், இது லாங்காக போகும். இதை வந்து நான் ரொம்ப ஷார்ட்டாகவும் ஷார்ப்பாக இப்படிலாம் பண்ணணும்னு நினச்சேன். அது முதல்ல கேட்டப்போ என் மகன் ஆதிகோபால் அவர் நோன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் சொன்ன உடனே அவருக்கு தெரியல, இதோட சீரியஸ் தெரியல. ஏதோ அம்மா கேட்குறாங்க சரின்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு என்ன சரின்னு சொல்கிறாங்களேன்னு யோசித்தேன். நான் என்னோட இந்த ப்ராஜெக்ட் இவ்வளோ சக்ஸஸ் ஆகிறது என்னோட first thanks to my son Aadhigopal. அவர் ஒத்துக்கிட்டதுனால தான் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து இதை ஆரம்பித்தேன். அதை தொடர்ந்து என் குடும்பம் முதல்ல எனக்கு சப்போர்ட்டு இங்கே வந்து இருந்து அதுக்காக பல விஷயங்களை நான் காம்ப்ரமைஸ் பண்ணி சென்னைக்கு வந்து இருந்து அவர் படிப்பு அது எல்லாமும் பண்ண சென்னையில் வந்து தங்கியிருந்து சென்னையில் எங்கள் குடும்பம் எனக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணது. அங்கேருந்து ஆரம்பித்து அவர் VK Kannan அவர்கள் ஆதியை ரொம்ப கம்ஃபர்ட்டாக பண்ணி, ஏன்னா அவனுக்கு லாங்குவேஜ் அது எல்லா பழக்க வழக்கங்கள்லாம் அவனோட சேர்ந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக அவனை ட்ரெயின் பண்ணது. இது முதல் நான் சொல்லக்கூடிய நன்றி. அவனை நல்ல அந்த குரலை அவனை சரி பண்ணி கொடுத்தது அவங்க குரு ராஜராஜேஸ்வரி மேடம். மகதி அகாடமியில் கொஞ்ச நாள் அவங்க படித்தாங்க. அங்கேயும் அவங்க வசந்தி மேடம், பி சேகர் அவர்கள் அவனுக்கு நல்ல ஃப்ரெண்ட்லியாக அவங்கள ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் ஹியூஸ்டனில் எனக்கு பல ஃப்ரெண்ட்ஸு கம்யூனிட்டியில் அவனை ரொம்ப ஊக்கப்படுத்தி அப்பன் அங்கிள்னு ஒருத்தர் இருக்கார் அங்கே, ராஜம்மாண்டி. அவங்க இந்த பாட்டு பாடணும்னு அவங்கள கூப்பிட்டதுக்கு 1330 குரலை பாடினதுனால $1330 பரிசாக கொடுத்து அவனை ஊக்கப்படுத்தினாங்க. அதாவது இது போன்ற பலர் பல வார்த்தைகளை சொல்லி இவ்வளோ அழகாக பண்ணியிருக்கீங்க, இன்னும் மேலே பண்ணணும்னு நிறைய பேர் இதில் சொல்லியிருக்காங்க. ஹியூஸ்டனில் எனக்கு பல ஃப்ரெண்ட்ஸுகள் கூட இந்த குரல் கூடல் இந்த இதுக்காக நிறைய ஒத்துழைப்பு கொடுத்து இந்த வேலைகளுக்கெல்லாம் மேன்மேலும் இன்னும் பல சேவைகளை செய்கிறதுக்காக ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மீண்டும் Aalumaigal அந்த டிவிக்கு வணக்கம்.